ஆய்வாளர் என்ன சொல்றாங்க, ரிமாண்ட் ஷீட்ல கையெழுத்து போடுங்கன்றாங்க, ரிமாண்ட் இன்டிமேஷன்ல கையெழுத்து போடுங்கன்றாங்க. நான் கேட்கிறேன், நான் அட்வொகேட், என்ன 22 வருஷம் அனுபவம் உள்ளவன், நீங்க என்ன ரிமாண்ட் இதுல வந்து இன்டிமேஷன்ல ஆளை காட்டாம எப்படி கையெழுத்து கேட்கறீங்க? இல்ல நான் உங்க போன்ல பேச சொல்றேன், போன்ல பேச சொல்றதுக்கு போன்ல நான் வீட்டுல இருந்திருப்பேன், நான் வந்து என் ஊரு நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்திருப்பேன். அத்தனை போலீஸ் வண்டியில வந்து வந்து நின்னுகிட்டே இருக்கிறாங்க. சாரசாரியா சாரசாரியா காவல் வண்டி அவ்வளவு வண்டி வருது. எங்களுக்கு ஏன் இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவுன்னு பார்த்தா அதன் பிறகுதான் பார்க்கணும். எஃப்ஐஆர் கொடுத்ததே வந்து வருண்குமார் எஸ் அந்த எஃப்ஐஆர் காப்பியை நான் எடுக்கிறேன். ஆனா எடுத்த கொஞ்ச நேரத்தை எஃப்ஐஆர் காப்பி அழிச்சிட்டாங்க. எஃப்ஐஆர் காப்பி கம்ப்யூட்டர்ல இல்ல, அந்த கம்ப்யூட்டர்ல இருந்து நீக்கிட்டாங்க, அந்த எஃப்ஐஆர் காப்பியை நீக்கிட்டாங்க. கண்ணன் கைது செய்யப்பட்டதே அவங்க குடும்பத்தில் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஏன்னா வந்து அந்த காலையில அவங்க தூங்கின்றவரை எழுப்பும் போது சட்டை இல்லாம தான் இருக்கிறாரு. அந்த வீடியோ புட்டேஜ் இன்னும் என்கிட்ட இருக்குது. அந்த புட்டேஜ்ல அவர் சட்டை இல்லாம தான் போலீஸ் மேல கூட்டு வராங்க. ஒரு கோயில் வரைக்கும் வராரு, அங்க பேசுறாரு. அதன் பிறகு சட்டையை போட்டு வர சொல்றாங்க. அதன் பிறகு கூட 2 காவலர் அனுப்புறாங்க. சட்டை போட்டுட்டு தான் வராரு. அப்ப அந்த வீடியோல வந்து முழுமையா தெரியும். ஒரு 8, 10, 12 நிமிஷம் ஓடுற வீடியோல அவர் முதல்ல சட்டை இல்லாம வர்றது, அதன் பிறகு காவல்துறை வந்து சட்டை போட்டு வர சொல்றது, அதன் பிறகு மறுபடியும் வந்து ஆய்வாளர் உன்னை பார்க்க போறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே வேகமா அழுத்தி வேன்ல கூட்டு போறது எல்லாமே அது தெரியும். அப்ப நான் அவங்க அடிப்படை அவங்க சில விதிகளை அவங்க பின்பற்றணும். ஒருத்தரை வந்து விசாரணைக்கு கொண்டு போறாங்களோ, காவல்துறை கைது பண்ண போறாங்களோ, சில முதல்ல வந்து அங்க உள்ளூர் காவல்துறை காவல் நிலையம் இருக்குது. அங்க KR Raman Keezharaman காவல் நிலையம் இருக்கு. அந்த காவல் நிலையத்துல அவங்க எந்த தகவலும் அவங்களுக்கு கொடுக்கல. கண்ணனை கைது பண்ண போறோம், இல்ல கண்ணை விசாரணைக்கு தான் கூட்டு போறோம், அவர் வந்து இந்த மாதிரி புகார் வந்து இன்னார் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க தெரியப்படுத்திருக்கணும். தெரியப்படுத்தல. இல்ல தெரிய காவல் கூட்டு போற பிறகுவாது மறுபடியும் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி வீட்டுல உங்கள்கிட்ட தகவல் சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் வந்து நாங்க இந்த விசாரணைக்கு இந்த சேதம் வந்து வந்திருக்கோம், ஆளை வந்து நீங்க பதற வேண்டாம், ஒரு நாள் கழிச்சு கூட நீங்க வாங்க, இல்ல நீங்க ஈவினிங் கூட வாங்கன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். எதையுமே சொல்லாம அவரை கூட்டிட்டு போயிட்டாங்க. நாங்க வந்து பதறி துடிச்சு இந்த செய்தியெல்லாம் நாங்கள் சேகரிச்சு தொடர்ச்சியா யார் யார்ட்டெல்லாம் தொடர்ச்சியா நான் பேசி பேசி அதன் பிறகு காலையில மறுபடியும் நான் கேராமன் காவல் நிலையத்துக்கு நான் தகவல் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அவரை தில்லைநகர் காவல் நிலையத்துல தான் கூட்டு போயிருக்கிறாங்க, அதனால வந்து நான் அங்க போறேன்னு சொல்லி அங்க உள்ள சார்பு ஆய்வாளர் முல்லை மூவேந்தன் இருக்காரு, அவர் சார்பு ஆய்வாளர்கிட்ட நான் பேசி சொன்ன பிறகுதான் நாங்கள் அங்க போறேன். அதன் பிறகுதான் இந்த செய்தியே வருது, அங்க காவலர்களை வந்து இந்த வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி. அப்ப அது வரைக்கும் போலீசார் வந்து ஒருத்தரை கைது செய்ய போது பின்பற்ற வேண்டிய அடிப்படை உரிமை எதையுமே அவங்க பின்பற்றல. விசாரணையின் போது பின்பற்ற வேண்டியதையோ கைது நடவடிக்கையின் போது பின்பற்ற வேண்டியதை எதையுமே, ஏன்னா இவங்க எஃப்ஐஆர் முன்கூட்டியே போட்டுட்டாங்க. அதுதான் ஒரு பெரியது. எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் கைதுக்கே வராங்க. அப்ப இவங்க உள்ளூர் காவல் நிலையத்துல உள்ள ஏன் காவலர்கள் சார்பு ஆய்வாளருக்கோ ஆய்வாளருக்கோ ஏன் டிஎஸ்பிக்கோ சொல்லாம, ஏன் அப்படி எஸ்பிக்கு முதல் கொண்டு சொல்லாம எப்படி இவங்களால வர முடியுது? ஏன் யார் கொடுத்த இதுல வராங்க, அதிகாரத்துல யார் கொடுத்த இதுல வந்து அவங்களால செய்ய முடியுது? இது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க காவல்துறை வந்து எந்த முறையான மனித உரிமைக்காக அடிப்படை உரிமை எதையுமே அவங்க வந்து பின்பற்றல. முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல்களும் அடிப்படை உரிமை மீறல் தான் நடந்திருக்கு. இதுதான் உண்மை. அதன் பிறகு நாங்க தில்லைநகர் காவல் நிலையத்திற்கு நானு, கண்ணனோட தம்பி, அதன் பிறகு அவங்க அக்கா, அவங்க மனைவி போய் நாங்கள் நிற்கிறோம். மணி 6:30 மணி.
அவங்க 6:30 மணிக்கு நாங்கள் போய் கேட்கும் போது அங்கே உள்ள ஆய்வாளர் வந்து பெண் ஆய்வாளர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நான் பேசுகிறேன், இந்த மாதிரி வந்து கண்ணனோட வீட்டிலேருந்து வந்திருக்கிறோம், அங்கே பார்க்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் கண்ணன் வருவாருன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் 6:45 இருந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம். 6:45 ஆகுது, 7:15 ஆகுது, 7:45 ஆகுது, 8 மணிக்கு ஏசி வராரு. ஏசி வந்து அவர் வந்து பேர் எனக்கு தெரியல. உடனே அவர் வந்த உடனே உடனே உள்ள மேலே போனார். மேலே ஆய்வாளர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு திரும்ப உடனே 5 நிமிடம் 10 நிமிடத்தில் போயிட்டார். அதுக்கப்புறம் அங்கே உள்ளூர் செய்தி தெரிஞ்சு பத்திரிகையாளர்கள்லாம் வராங்க. வந்து கண்ணனோட அக்காட்டையும் அவங்க மனைவிட்டையும் பேட்டி கேட்குறாங்க. நடந்த சம்பவத்தை அவங்க நடந்தது எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அதன் பிறகு வந்து எல்லாமே வழக்கறிஞர்களை நம்ம நிறையா உறவுகள் வர கட்சி உறவுக்காரங்க பையங்க எல்லாருமே வந்து ஆரம்பிச்சோம். நிறையா வந்தோன்னே காவல் நிலையம் பக்கத்தில் நிறையா ஆளுங்க சேர்ந்துடுறோம். அப்போ ஏன்னா அங்கே இருக்க முக்கிய பொறுப்பாளர் எல்லாம் வந்துடுறாங்க. மாவட்ட செயலாளர் பிரபு தனபாலன் வந்துடுறாரு, அதே மாதிரி saattai சரவணன் வந்துடுறாங்க, எல்லாருமே வந்துடுறாங்க, முக்கிய பொறுப்பாளர் எல்லாம் வந்துடுறாங்க. வந்த உடனே உடனே வந்து நாங்கள் எல்லாரும் நாங்கள் என்ன சொல்றோம், நீங்கள் கண்ணனை காட்டுங்க எங்கிட்ட அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வந்துட்டோம், எங்க கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்றோம். உடனே ஆய்வாளரமாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் பொறுங்க காட்டுறோம்னு சொல்றாங்க. மணி 8:30 மணி 8:45 ஆயிடுச்சு. அதன் பிறகும் கண்ணனை எங்கிட்ட காட்டலை. ஆனால் மறுபடியும் ஆய்வாளர் எங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஒரு காவலர் வந்து சொல்றாரு. அப்போ நான் கண்ணனோட அக்கா, அவங்க மனைவி, நம்ம ஒரு வழக்கறிஞர் சுரேஷ், வழக்கறிஞர் பிரபு, வழக்கறிஞர் மதன் 3 பேருமே நாங்கள் மாடிக்கு போகிறோம். அந்த காவல் நிலையத்தோட மாடிக்கு போகிறோம், தில்லைநகர் காவல் நிலையத்தோட மாடிக்கு. அப்போ மாடியில் போன உடனே அங்கே உள்ள ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்க, ரிமாண்ட் சீட்டில் கையெழுத்து போடுங்கன்றாங்க, ரிமாண்டு இன்டிமேஷனில் கையெழுத்து போடுங்கன்றாங்க. நான் கேட்குறேன், நான் அட்வொகேட்டு, என்ன 22 வருஷம் அனுபவம் உள்ளவன், நீங்கள் என்ன ரிமாண்டு இதில் வந்து இன்டிமேஷனில் ஆளை காட்டாம எப்படி கையெழுத்து கேட்குறீங்க? இல்லை நான் உங்க ஃபோனில் பேச சொல்லேன். ஃபோனில் பேச சொல்றதுக்கு ஃபோனில் நான் வீட்டில் இருந்திருப்பேன், நான் வந்து என் ஊர் நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்திருப்பேன், அவங்க வந்து எஸ் ராமலிங்கபுரத்தில் இருந்திருப்பாங்க. எதுக்கு நாங்கள் நேரடியாக பார்க்க விரும்புகிறோம்? கண்ணன் நாங்கள் நேரடியாக பார்க்கணும், அவர் நாங்கள் பேசணும். பேசின பிறகு தான் நாங்கள் ரிமாண்டோட இன்டிமேஷனில் நான் அரசு இன்டிமேஷனில் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதன் பிறகு ஆய்வாளர் இல்லை எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தாங்க. நான் எந்த காம்ப்ரமைஸும் ஒத்துக்கல. எனக்கு கண்ணனை பார்க்கணும், கண்ணனுடைய அவங்க வீட்டில் உள்ளவங்க அவங்கள்ட்ட பேசணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் இன்னும் இப்போ வரைக்கும் காலையிலேருந்து இந்நேரம் வரைக்கும் கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சியோட உறவுகள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொன்ன எல்லாருமே இங்கே நிற்கிறாங்க, வழக்கறிஞர் நிற்கிறாங்க. ஏன் நீங்கள் காட்ட மாட்டீங்க? எங்களுக்கு பயம் வருது, கண்ணன் ஏதோ நீங்கள் பண்ணிட்டீங்களோ, அவர் ஏதாவது வந்து நீ பண்ணிட்டீங்களோ அச்சமா இருக்கு அப்படின்னு சொல்றேன். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, கண்ணன் வந்துருவார், அப்போ இங்கே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி வந்துட்டேன். எதுவுமே அவங்கள்ட்ட மறுகருத்து சொல்லலாம், இறங்கி வந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கால் மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து ஆய்வாளர் பேசுறாங்க எங்கிட்ட வந்து கீழே இறங்கி வந்து, இல்லை கண்ணனை பேச சொல்றேன்றாங்க. ஒரே ஒரு விஷயம் தான்மா, கண்ணன் நாட்டை நாங்கள் பேசணும், நாங்கள் அவரை பார்க்கணும், இதை வந்து எந்த காம்ப்ரமைசன் நோ காம்ப்ரமைஸ், இதில் வந்து நான் நேரம் பார்க்கணும் பிறகுதான் நான் எதுவுமே கையெழுத்து போட விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதன் பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, கண்ணனை வந்து அவங்க கூட்டு வராங்க. அப்பதான் தெரியும் கண்ணன் கூட ஒருத்தர் அவங்க வச்சிருக்காங்க. அந்த பையன் பேரு திருப்பதிங்கிறது எனக்கு தெரியுது. அந்த பையன் யாருன்னா சமயநல்லூர், மதுரை சமயநல்லூர் எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர், சென்னையில கைது பண்ணியிருக்காங்க. அந்த தம்பியும் அவரையும் கூட வச்சிருக்காங்க. வந்தவங்க கொஞ்சம் தூரம் வருது, நாங்க இங்க நிக்கிறோம் தெரிஞ்ச உடனே உடனே வந்து வண்டி வந்த ஸ்பீடுல அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த தில்லை நகர் காவல் நிலையம் ஒரு சந்து மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து வண்டி நிப்பாட்ட முடியாது, ஒரு பக்கம் ஃபுல்லா வண்டி நிக்குது. அந்த வீட்டுல ரெண்டு பக்கம், அது ஏன்னா வீடுகள் உள்ள பகுதி அது. அந்த வீட்டுக்காரங்க வாசல்ல தான் அந்த வாகனங்களை நிப்பாட்ட முடியும். இருசக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனத்தையோ நிப்பாட்ட முடியும். அது சந்து மாதிரி இருக்கும் அந்த பகுதி. அப்ப வண்டி வந்த வண்டி எங்களை எல்லாம் பார்த்தோம்னா ரிவர்ஸ்ல பல அவ்வளோ வேகத்துல பின்னாடி பின்னாடி போகுது.
வேகமா வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தை ஆய்வாளர்கிட்ட கேட்கும், இல்லை இல்லை அவங்கள வந்து நாங்கள் ரிமாண்டு கொண்டு போறோம். நாங்கள் எப்படி நாங்கள் பார்க்கவே இல்லையே, நீங்க எதுக்கு நீங்க வர சொன்னீங்க, எங்களை பார்க்கத்தானே வர சொன்னீங்க, நாங்கள் சந்திப்பாரு, கண்ணன் உங்களை பாசுவாரு பேசுவாருன்னு சொன்னீங்க, பாப்பாரு பேசுவாருன்னு சொல்லிட்டு இப்போ உடனே நீங்க எதுக்கு கூட்டு போறீங்கன்னு, இல்லை அந்த அவர்கிட்ட வந்து நீங்க அங்கே வச்சு பேசிக்கங்க, சரி அப்போ நாங்கள் கோர்ட்டில் வச்சே பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் வந்த கார்லேயே நாங்கள் கிளம்புறோம். என் கூட வந்த எல்லாருமே வழக்கறிஞராக இருக்கிறவங்க, அதே போல அங்கே திருச்சி அந்த கட்சி உறவுகள் எல்லாருமே அவங்க காரில் கிளம்புறோம். நேரடியாக மேசேட் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போ அவ்வளவு போலீஸை நிப்பாட்டியிருக்காங்க. நாங்கள் போனது வெறும் ஒரு 25-30 பேர் இருக்கும், அவ்வளோதான். வழக்கறிஞர்கள் ஒரு 10 பேர் இருப்போம். அது போக கட்சிக்காரங்க உறவுகள் கொஞ்சம் பேர், நிறைய பேருக்கு செய்தி தெரியல. ஆனால் வந்து ஒரு 30-35 பேர் தான் இருப்போம். ஆனால் அங்கே 100க்கும் மேற்பட்ட போலீஸார் வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் மணி 9 மணி, 9 மணிக்கு திருச்சியில் இருக்க சிட்டியில் இருக்க வேண்டிய காவல்துறை, அத்தனை காவல்துறை யார் யார், 2 டிசி, 2 ஏசியா இருப்பாங்க, ஒரு 7-8 இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, ஒரு 15 எஸ்ஐ இருக்காங்க. அது போக போலீஸு, உமன் போலீஸு ஒரு 7-8 உமன் போலீஸு, அது போக மென் போலீஸு ஒரு 20-25 அத்தனை போலீஸு வண்டியில வந்து வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. சாரசாரையா சாரசாரியா காவல் வண்டி, அவ்வளோ வண்டி வருது. எங்களுக்கு ஏன் இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவுன்னு பார்த்தா அதன் பிறகுதான் பார்க்குறோம், எஃப்ஐஆர் கொடுத்ததே வந்து வருண்குமார் எஸ்பி தான் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட்டே அவர் தான் கொடுத்துருக்காரு. அதன் பிறகுதான் நான் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் மூலியமா அந்த எஃப்ஐஆர் காப்பியை நான் எடுக்கிறேன். ஆனால் எடுத்த கொஞ்ச நேரத்தை எஃப்ஐஆர் காப்பி அழிச்சிட்டாங்க. எஃப்ஐஆர் காப்பி கம்ப்யூட்டர்ல இல்லை, அந்த கம்ப்யூட்டர்ல இருந்து நீக்கிட்டாங்க, அந்த எஃப்ஐஆர் காப்பியை நீக்கிட்டாங்க. அதன் பிறகு எனக்கு அனுப்பின இதுல இருந்து எடுத்து பார்த்தா இந்த எஃப்ஐஆர்ல இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விஷயங்கள் பூராமே இவங்க அனுப்பின விஷயங்கள் எல்லாமே என்ன, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, எந்த புகார் அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அவர் கொடுத்த குற்ற நம்பர் 576க்கு 24, குற்ற நம்பர் 576க்கு 24. மொத்தம் வந்து 7 சட்டப்பிரிவுல போட்டிருக்காங்க. ஒன்று வந்து IT act. அப்ப இந்த வழக்கு எல்லாமே வந்து அதன் பிறகுதான் பார்க்குறோம். அதுல A1 அண்ணன் சீமானனையும், இரண்டாவது வந்து அன்பு சகோதரர் saattai duraimurugan, A3 வந்து சகோதரர் தம்பி இடும்பாவனம் கார்த்தி உள்ளிட்டவர்கள்னு வருது. பார்த்தா இந்த இவங்களை எல்லாம் சேர்க்கிறாங்க. எப்படி சேர்க்கிறாங்கன்னா இவங்களோட முகநூல் கணக்குல என்னென்ன பேர்ல இருக்கிறாங்களோ அதுல ஆக்சுவலா அவரே சொல்றாரு போலியான கணக்குன்னு, அதுல வார்த்தையில பேர்ல இருக்குதும் போலியான பேர்களில் கொண்ட நபர்கள்னு காட்டிட்டு இவங்களை எல்லாத்தையும் கொண்டு வராரு. இந்த கொண்டு வந்து இந்த மாதிரி கை நடவடிக்கை வந்திருக்காருன்னு தெரியுது. அதன் பிறகு நாங்க வந்து இந்த எஃப்ஐஆர்லாம் பார்த்துட்டு முழுமையா படிச்சுட்டு அப்போ வந்து ரிமாண்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க, வந்து இறக்குறாங்க. யார் யார் கண்ணனையும் திருப்பதியும் வந்து காவல்துறை வந்து இது இறக்குறாங்க. அப்ப பார்த்தா அவங்களை எங்களை பேச விடாம போலீசார் நெருக்குறாங்க. நான் உடனே நானும் வழக்கறிஞர்லாம் சண்டை போட்டோம். எப்படி வந்து வழக்கறிஞர்களை சந்திக்க விடாம நீங்க தடுப்பீங்க? வழக்கறிஞர் சந்திக்க ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரா நீங்க நிப்பாட்டிருக்கீங்க, அவங்களுக்கு வழக்கறிஞர் வழக்குக்கான சட்ட உதவி கிடைக்கிறதுக்கு வழக்கறிஞருடைய தேவை இது அவசியம், இதை நீங்க தடுக்க முடியாது. இது வந்து பல நீதிமன்ற தீர்ப்புகள் கோடிட்டு காட்டியிருக்கு, எங்களை ஏன் தடுக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி வழக்கறிஞர் மட்டும் போங்கன்னு சொல்றாங்க. நான் சொல்லிட்டு வழக்கறிஞரோட அவங்க உறவுக்காரங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி, அவங்க அக்கா, அவங்க தம்பி 3 பேரையும் கூட்டு போய் நீதிபதி வாசலை பூட்டியிருக்காங்க. நாங்க கேட்டுக்கு வெளியே நிற்கிறோம். கேட்டுக்குள்ள அங்க உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா நிற்கிறாங்க, அவங்களுக்கு கூட இருந்த எஸ்ஐ, அந்த காவல் நிலையத்தோட எஸ்ஐ நிற்கிறாரு, அங்க உள்ள டிசி நிற்கிறாங்க, போலீசார் வந்து 7-8 போலீசார் நிற்கிறாங்க, 3 போலீஸ் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டை பார்க்கக்கூடிய கோர்ட் ஏட்டையான்னு சொல்லுவோம்ல, அவங்க நிற்கிறாங்க. அப்போ 2 பேரும் கண்ணனும் இவரும் வராங்க. ரொம்ப அவங்களுடைய நடையில எல்லாத்துலேயும் பார்த்தா ரொம்ப இவங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுது, ஏதோ நடந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் நெருங்கி போகிறோம், போட மாட்டேங்கிறாங்க. பேசினா அவங்க பார்க்காத பார்க்காதன்னு சொல்றாங்க போலீஸ். ஏன் பின்னாடி இருக்கு பார்க்கக்கூடாது, திரும்பக்கூடாது திரும்பக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருந்து நான் சத்தமாக பேசுகிறோம். நானும் பிரபு, சுரேஷ் 3 வழக்கறிஞருமே சத்தமாக பேசுகிறோம்.